ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு புதுசாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான புதுமையான மாதங்கள் பிறக்கும் பொழுது கிரகமாற்றத்தினுடைய அடிப்படையில் பல்வேறு விதமான பலன்களானது மாறுபாடடையும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே இந்த மே மாதத்தோட வந்து பெயர்ச்சியாகி முடிஞ்சாச்சு. ஸோ இனி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது. ஏன்னா எந்த கிரகங்களுமே வந்து மாறப்போகிறது கிடையாது. ஆனால் மாதாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் மட்டும்தான் மாற்றம் பெறும். அந்த வரிசையில் என்னென்ன கிரகங்கள் அடுத்த மாதத்தில் வந்து பயிற்சியாக போகிறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை விருச்சிகராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புமிக்க ஒரு மாதங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஆறாவது மாதமாக இருக்கிற ஜூன் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்றது ஏற்பட இருக்குது. அதுவும் ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாருங்க. அடுத்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சியாகிறாங்க. அதைத் தொடர்ந்து ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று சூரியன் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாங்க. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசிக்கு வந்து பயிற்சியாகிறாங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இதை வைத்து என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் விருச்சிகராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எட்டாவது வீட்டில் வந்து பெயர்ச்சியாகி இருக்காரு. அதாவது சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் வந்து மாறி இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையான கவனத்தை செலுத்துறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் இருக்கக்கூடிய சூரியனும் சரி புதனும் சரி எட்டாவது வீட்டில் வந்து நுழையக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உடல்நலத்தில் நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துவாங்க. அதனால் ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ கட்டாயமாக உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது அதீத அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. நிறைய விஷயங்களை வந்து எப்படியெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசித்து வந்து செய்யுங்க. இந்த டைமில் உங்களுடைய வேலையில் ஆர்வம் வந்து நீங்கள் அதிகமாக காட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இதற்கான பிரச்சனைகள் என்ன வருமோ, நீங்கள் வேலையில் ஆர்வம் இல்லாமல் இருக்கீங்க, தவறுகள் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்குரிய தண்டனைகளையும் நீங்கள் இந்த டைமில் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் எந்த விதமான தவறுகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் செய்யணுமோ அதெல்லாம் கட்டாயமாக வந்து செய்யுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ஏழாவது வீட்டில் சூரியனும் புதனும் வந்து பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால நீங்கள் சரியான முடிவுகளை வந்து எடுக்கணும். நீங்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கிறீங்களோ அதன் மூலமாக தான் வணிகத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா விருச்சிகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும், புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். அதே போல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் மீது வேணுமானாலும் காதலோடு இருக்கலாம். ஆனால் அந்த காதலை இந்த உலகத்துக்கு வந்து காட்டாமல் மறைக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சிகளையும் செய்யாதீங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஆனால் இந்த மாதம் திருமணமாகி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண உறவுகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அதே இந்த ஜூன் மாதத்தினுடைய இரண்டாம் பாதி அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. யாருக்கு அப்படின்னா கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு. பொதுவாகவே மாணவர்கள் படிப்பில் பல சவால்களை வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அதிலும் விருச்சிக ராசியை உடையவர்கள் இந்த ஜூன் மாதத்தில் இன்னும் கூடுதலான சவால்களை வந்து சந்திக்க வேண்டி இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு போக விரும்புகிறீங்க அப்படின்னா, இல்லைனா சுற்றுலா போகணும் அப்படின்னு விரும்புகிறீங்க, இப்படி எந்த விதமான விருப்பங்களாக வேணுமானாலும் இருக்கலாம். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ஆனாலுமே உங்களால் போக முடியும், கவலைப்படாதீங்க. தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு மாதம். ஏன்னா கவனமாக வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல டெவலப்மெண்ட் உங்களுக்கு வந்து இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கீங்க, எவ்வளவு நுணுக்கமாக வேலைகளை செய்கிறீங்க அப்படின்றதான் முக்கியமானது. ஒருவேளை நீங்கள் அவ்வளவு கவனத்தோடு இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே உங்களை ஒன்றுமே பண்ணாதுங்க. ஸோ வந்து முழுமையான கவனத்தோடு வந்து வேலைகளை வந்து செய்துக்கோங்க. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை, நல்ல வியாபாரம் நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பாதி நல்லாவே இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த டைமில் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவசரப்பட்டுறாதீங்க. அவசரப்பட்டு நீங்கள் அப்படி ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான முடிவுகளை எடுக்கிறத வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உறவுகள் வந்து எவ்வளவு தான் சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்கள் அது எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ஸோ உறவுகள் சாதகமாக வந்து மாற்றம் பெறும். மேலும் அவங்களுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உடன் பிறந்தவர்களுடைய சப்போர்ட்டு இருக்குது அப்படின்னா நம்மளால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். அப்படி தான் உங்களுக்கும் சிறப்பாகவே இருக்குது. இந்த டைமில் காதல் வாழ்க்கை, காதல் உறவில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய காதலை மீண்டும் மீண்டும் சோதிக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான விஷயங்களானது நடக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கையில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த டைமில் ரொம்பவே வந்து சிறப்பான பலன்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் முறிவாகாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் புத்திசாதுரியத்தோடு வந்து செயல்படணும். அப்போ தான் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய உறவின் மீது நீங்களே வந்து கவனத்தையும் கட்டுப்பாட்டையும் வந்து செலுத்தணும்.
கட்டுப்பாட்டோடு நீங்கள் இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் ஏழாவது வீட்டுக்கு வந்து மாறக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உறவில் காதல் மற்றும் இளமை இதற்குரிய அறிகுறிகள் எல்லாம் இருக்கும். அதனால் காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டுப்பாடு ரொம்பவே முக்கியம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த பாதிப்புலையும் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. அதே போல் இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க கூட நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும். இது வரைக்குமே தொழில் ரீதியாகவோ சரி அல்லது ஏதாவது ஒரு காரணத்தாக உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் வந்து இணைந்திருக்க முடியாமல் வந்து போயிருக்கும். பல பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் ஆளாகியிருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா துணையோடையும் அவங்க அவங்க இருக்கக்கூடிய இடங்களில் சந்தோஷமாக வந்து வாழ முடியும். நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றுறதுக்கு முடியுங்க. அதே போல் விருச்சிகராசினியர்கள் திருமணமாகி இருக்கக்கூடியவங்களும் இந்த டைமில் மாமியாரோட சப்போர்ட் கிடைக்கும். ஸோ பெரிய விஷயந்தான், மாமியாருடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் மாமியார்கிட்டருந்து ஒரு விதமான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கிடைக்காது. இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் விருச்சிகராசினியர்கள் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையான கவனத்தை வந்து செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ இது போல் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் கட்டாயமாக நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றியும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நல்ல பலன்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் கிளியராக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஒருவேளை இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ பதிவு அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பலன்களுமே இந்த டைமில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதா, நல்லபடியாக இருக்க போகுதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே ஒரே மாதிரி இருக்காது. ஓ சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகத்துக்குமே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தனித்துவமான தன்மைகளானது இருக்கும், குறிப்பிட்ட கால இடைவெளியானது இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு விதமான வித்தியாசமான குணாதிசயங்களானது கிடைக்கும். ஸோ அந்த வரிசையில் இந்த ஜூன் மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் பெருசாக பா உங்களுக்கு வந்து எந்த அளவுலையும் வந்து நிறைய அளவில் பாதிப்புகளை கொடுக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது.
செவ்வாய் பகவானுக்கு உரிய பீஜ மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் அதை வந்து நீங்கள் பார்த்து பாராயணம் செய்துக்கோங்க. ஸோ நீங்கள் நெட்லலாம் டவுன்லோட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த பீஜ மந்திரங்கள்லாம் தெரியும். செவ்வாய் பகவானுக்குரிய மந்திரங்களை செய்யுங்க, கட்டாயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவை தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் பல்வேறு விதமான விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு கட்டாயமாக நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தாங்க. இதுக்காக நீங்கள் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கணும், நிறைய செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பொன்னான நேரத்தில் சிறிதளவு ஒதுக்குனீங்க அப்படின்னாவே போதும், கட்டாயமாக இந்த பரிகாரத்தையும் செய்து பயன்பெற முடியும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.